நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் வாகன சோதனையின் போது போதைப் பொருள் சிக்கியது. கனடாவின் ஹமில்டன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தன் காலமானார். தன்னை விடுவிக்குமாறு கோரி ஹிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்துள்ளார். இலங்கை பாடசாலைகளுக்கு முன்பாக இன்று கருப்பு கொடி போராட்டம். நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் ரிஷி சுனக். இலங்கை அரசை கண்டித்து பாம்பன் மீனவர்கள் போராட்டம். கவர்ச்சி புகைப்படத்தை வெளியிட்டார் நடிகை சோபிதா துலிபாலா. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். ஒன்டாரியோவில் உள்ள கிரேட்டர் சட்பரி நகரில் கடந்த வார இறுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அதிகாலை 2 மணி அளவில் முகப்பு விளக்குகளை அணைத்த நிலையில் பயணித்த கார் ஒன்றை கண்டு அந்த காரை நிறுத்தியுள்ளார்கள். வாகன சோதனையின் போது அது போதைப் பொருள் என தெரிய வரவே காருக்குள் இருந்த 3 பேரை கைது செய்ய போலீசார் முயன்றுள்ளார்கள். அப்போது அவர்களில் ஒருவர் தப்பியோட முயல போலீசார் அவரை துரத்தி சென்று பிடித்துள்ளார்கள். தான் போலீசாரிடம் சிக்கிக்கொள்ளப் போவதை உணர்ந்த அந்த நபர் உடனே கூடுதலாக கையில் இருந்த கொஞ்சம் போதைப் பொருட்களை ஒளித்து வைத்திருந்ததை தூக்கி வீசியுள்ளார். அவர்கள் 3 பேரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஹாமில்டனில் நடைபெற்ற விருந்து ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் காயமடைந்ததாகவும் அவ்வாறு காயமடைந்தவர்களில் ஒருவரே உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விருந்து உபச்சாரத்தில் சுமார் 40க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர். சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான இரா சம்பந்தன் இன்று காலமானார். உடல்நலக் குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். 91 வயது முதிர்ந்த இவர் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ்த் தலைவர்களில் ஒருவர். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக இரா சம்பந்தனுக்கு நாடாளுமன்றில் 3 மாத கால விடுமுறை வழங்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தனக்கு விதிக்கப்பட்டுள்ள 3 வருட சிறை தண்டனையிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு கோரி மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைப்பதாக கொழும்பு மேல் நீதிமன்றில் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனக்கு வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கு முன்பாக இன்று கருப்பு கொடி ஏற்றி அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்த உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள், அதிபர்கள் மீது போலீசாரின் கண்ணீர் புகை மற்றும் நீர் தாக்குதலுக்கு எதிராகவும் அரசாங்கத்தின் அடக்குமுறை நடவடிக்கைகளுக்கும் பெற்றோர்களை சுமையாக ஏற்றி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் அரசாங்கத்தின் கெடுபிடிகளுக்கு எதிராகவும் இந்த போராட்டம் நடத்தப்பட உள்ளது.
லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்களில் மீள முடியாத விளைவுகளை சந்திக்க நேரிடும் என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இன்னும் 3 நாட்களில் பிரித்தானியாவில் தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததும் வரி அதிகரிக்கும் எனவும் நமது வரிகள், எல்லைகள் மற்றும் நமது பாதுகாப்பை அவர்களிடம் ஒப்படைக்கக்கூடாது எனவும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சட்டவிரோத புலம்பெயர்வோர் நாட்டுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் பிரித்தானிய தெருக்களில் அவர்களின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படும் எனவும் பிரித்தானிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசை கண்டித்து பாம்பன் மீனவர்கள் இன்று கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த தமிழக மீனவர்கள் 25 பேரை இன்று காலை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதோடு அவர்கள் மீன்பிடிக்கு பயன்படுத்திய 4 படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாம்பன் மீனவர்கள் இன்று காலை கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் மீனவர்கள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகை சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைதன்யாவுடன் டேட்டிங் சர்ச்சையில் சிக்கியிருக்கும் நடிகை சோபிதா துலிபாலா ஆந்திராவைச் சேர்ந்தவர். தெலுங்கில் கூடாச்சாரி, மலையாளத்தில் மூத்தோன் என வரிசையாக தரமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிக்க துவங்கினார். தமிழில் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் படத்தில் ராஜராஜ சோழன் அருண்மொழிவர்மனுக்கு ஜோடியாக வானதி கதாபாத்திரத்தில் நடித்தார். தற்போது இவரின் கைவசம் தமிழ் படங்கள் இல்லை என்றாலும் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் நடித்து வருகிறார். வெப் சீரியஸ்களிலும் நடித்து வருகிறார். சோபிதா துலிபாலா வெள்ளை நிற சேலையில் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் அணிந்து வெளியிட்டுள்ள புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது. நிகழ்வுகள். கனடிய தமிழ் வானொலி வழங்கும் நட்சத்திர விழா ஜூன் மாதம் 29 மற்றும் 30 மற்றும் ஜூலை 1 மார்னிங் சைடு அண்ட் ஃபின்ச்சில் நடைபெற்று வருகிறது. பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் 2024 வரும் ஜூலை 13ஆம் தேதி சனிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டரில் மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.